Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் meeshoவில் பயங்கரமாக சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு flower basket தான் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்ட் டேஸாக பிராஸோட ரேட் எல்லாமே வந்துட்டு பயங்கரமாக ஏறிட்டுருக்கு. அதனால் நிறையா பேர் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் flower basket வந்து பார்க்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தகரத்தில் வந்து செஞ்சுருக்காங்க. அதுக்கு மேலே வந்து கோல்ட் கோட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கோல்ட் கலர் பெயிண்டில் வந்து கோட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பியூர் கோல்டுன்னு சொல்ல முடியாது. நமக்கு யூஸ்வலாக வந்து கடையில் இந்த கோல்டு பெயிண்ட் எல்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த கலரில் இருக்குது. இதோட குவாலிட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா நார்மல் தகரம் வந்து நீங்கள் டின்னில் வந்து எண்ணெயெல்லாம் ஆயிலெலாம் வாங்கியிருப்பீங்க இல்லையா, ஸோ அந்த மெட்டீரியல் தான் இதுவுமே. இங்கே டிசைன் பண்ணியிருக்கிறனால இந்த இடம் மட்டும் லிட்டில் பிட் வந்துட்டு நமக்கு அந்தளவுக்கு குவாலிட்டியாக எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. எனக்கு வந்த பீஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா லிட்டில் பிட் டேமேஜோடு தான் வந்துருந்துச்சு. ஸோ நான் எடுத்து விட்டுருக்கேன் இது ஆக்சுவலி. ஸோ நமக்கு வந்து ஒரு டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு அதே மாதிரி வந்துட்டு ஃப்ளவர்ஸ்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொன்னால் இந்த பேஸ்கெட் வந்து டெஃபினட்டாக யூஸ் ஆகும். ஸோ இதோட கைப்பிடி வந்து பார்த்தோம்னா ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி குவாலிட்டியாகவும் இருக்குது. இதோட கம்பேர் பண்ணும்போது இந்த குவாலிட்டி வந்து செமையாக இருக்குது. இந்த flower basket வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக டூ ஃபிஃப்டி ஃபோர்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த flower basket உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.